வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி TNSET வந்து பார்த்திங்கன்னா ஒரு postponed நியூஸ் விட்டுருந்தாங்க. அதாவது ஜூன் 7, ஜூன் 8 2 நாள் சிபிடி வச்சுருந்தாங்க TNSET எக்ஸாமுக்கு. அது வந்து டியூ டு டெக்னிக்கல் இஷ்யூனால் வந்து postponed பண்ணிருக்கிறாங்க. டேட் வந்து அப்புறமா சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதே மாதிரி அந்த ரீசனுக்கோசரம் இப்போது TRB assistant professor எக்ஸாமும் கண்டிப்பாக postponed ஆக போகுது. நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரியே உங்களுக்கான டைம் இன்னுமே கூடுதலாக இருக்குது. அது வந்து வேல்யூபிளாக யூஸ் பண்ண ஆரம்பிங்க. சரி, TNSET exam தள்ளி போகிறதுக்கும் assistant professor தள்ளி போகிறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்க. அதுக்கான ப்ரூஃபை இப்போ பார்க்க போகிறோம். TNSET வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த கேண்டிடேட் வந்து டிஎன் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கும் எலிஜிபிள், அவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் பாஸ் பண்ணாட்டி அந்த சர்டிஃபிகேட் வந்து திருப்பியும் போர்ட்டல் வந்து ரீஓப்பன் பண்ணுவாங்க TRBயில். அப்போ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. assistantprofessor எக்ஸாமுக்கு நீங்களும் குவாலிஃபை ஆகி எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடண்டம் ஒன்று விட்டுருந்தாங்க. இதை அடுத்ததாக பார்ப்போம். இந்த ஸ்லைடு வந்து இன்றைக்கி TNSET எக்ஸாமுக்கான வந்து நோடல் ஏஜென்சியாக இருக்கிற மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி இன்றைக்கி விட்டுருந்தாங்க. இது வந்து postponed பண்ணிட்டாங்க. எங்கடா இவ்வளோ நாளாக பிரச்சனையே இல்லாமல் போகுதுன்னு சொல்லி தான். ஏன்னா அவங்க ஷெட்யூலே மாற்றி விட்டாங்க. அப்பயே நான் எதிர்பார்த்தது தான். சரி, இப்போ ஏன்னா இப்போ NTA வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய வருஷம் பூரா எக்ஸாம் வச்சிட்ருக்காங்க. அவங்களே இப்போ OMRக்கு மாறிட்டாங்க. ஆனால் இப்போ தான் வந்து 2017க்கு அப்புறம் TNSET நடத்துகிறாங்க. இந்த புது அமைப்பை வந்து எப்படி இவ்வளோ சீக்கிரமாக சிபிடி கண்டக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா கேண்டிடேட் 1 லட்சம் பேர் இருக்காங்க. 2 நாளில் இஷ்யூ பண்ண இவ்வளோ அவசரப்பட்டால் நிஜமாலுமே ஏகப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். சரி, இதுக்கோசரம் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணால் நிறைய டைம் கிடைக்குதுங்க. TNSETல பாஸ் பண்ணிவிட்டு அந்த கையோட நீங்களும் assistant professor எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். எலிஜிபிள் தான். நீங்களும் ரெடி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சான்சஸ் இருக்குது. ஏன்னா TNSET assistant professor ரெண்டுக்குமே சேம் சிலபஸ் தான். என்ன அதில் கொஞ்சம் டிஸ்கிரிப்டிவ் நீங்கள் சேர்த்து பார்க்கணும். இப்போ வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான், அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ரிவிஷன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். வழக்கம் போல் TRBயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு assistant professor எக்ஸாமுக்கு வந்து டேட்டு இங்கே அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, டென்டேட்டிவ் டேட்டு தான் கொடுத்துருக்காங்க. இது ஏன் இது மாதிரி எக்ஸாம் போகிறாங்கன்னு தெரியல. சரி, ஓகே. இந்த டென்டேட்டிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஆடண்டம் ஒன்று விட்டுருந்தாங்க. அதில் தான் நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க, அப்புறம் online process application portal open பண்ணாங்க. அடுத்ததாக உங்களுக்கு ஆடண்டம் இங்கே விட்டுருக்காங்க பாருங்கள்.
இது 27/4/2024 TRB விட்டிருந்த ஆடண்டம். இது வந்து assistant professor எக்ஸாமுக்கான இதில் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சப்மிட் பண்ணுறதுக்கான டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தேர்ட் பேராகிராஃபில் சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு, such candidates will be allowed to appear for the written examination for the post of assistant professor only if they pass. அவங்க பாஸ் பண்ணும் பட்சத்தில் இதை அவங்க கன்சிடர் பண்ணதாக சொல்லிக்கிறாங்க. அப்போது இதை அப்ளை பண்ணவங்க எல்லாமே இந்த இதுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸ் கொடுத்தாங்க. அதேமாதிரி TNSET examination வந்து இந்த 4/8க்குள்ளார வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க முடிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்டு ரிசல்ட்டை விட்டுட்டு சர்டிஃபிகேட் விட்டு இதெல்லாம் பாசிபிளானால் கண்டிப்பாக நிறையா வாய்ப்பு கம்மி தான். அதனால் உங்களுக்கு டைம் அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இப்போ இவங்க இந்த ப்ராசஸ்லாம் முடித்தா மட்டும்தான் உங்களுக்கு assistant professor எக்ஸாமுக்கான டேட் வரும். கண்டிப்பாக இங்கே postpone ஆன மாதிரியே நம்மளுக்கு assistant professor எக்ஸாமும் ஆகஸ்ட்டில் நடக்காமல் கண்டிப்பாக தள்ளி போகும். நிறையா பேர் கேட்டுகிட்டு இருந்தாங்க. அது நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையே அதுதாங்க. எக்ஸாம் வராத வரைக்கும் வருமானு பார்ப்போம், வந்தாட்டி டைம் பத்தலைன்னு சொல்லுவோம், இன்னும் தள்ளி போகணுன்னு பார்ப்போம், தள்ளி போனாட்டி எக்ஸாம் நடப்போம், அப்புறம் எக்ஸாம் நடத்தி முடிச்சாட்டி கேன்சல் பண்ணணுன்னு கேட்போம். இதே மாதிரி தான் இது வந்து ஒரு மோசமான பழக்கம். எக்ஸாம் ரெடி ஆகிட்டிங்கன்னா ஒரு முன்னாடியே ஒரு ப்ரிப்பேர் பண்ணி குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியாச்சும் ஆனுவல் பிளானை விட்டுட்டாங்களா எல்லா வேலையும் விட்டுட்டு இதுக்குன்னு ரெடி ஆகுறீங்கன்னா கண்டிப்பாக எந்த எக்ஸாமாக இருந்தாலும் கிளியர் பண்ணலாம். அதுக்கான திறமை எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. அந்த ஹார்ட் ஒர்க் மட்டும் நாங்கள் hard work plus smart work பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கோல் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடலாம். நம்ம பண்ணுற தப்பே அதுதாங்க. அதை மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் எப்பயுமே எக்ஸாம் வரும்போது யார் ரெடியாக இருக்கீங்களோ, 2 ரிவிஷன் 3 ரிவிஷன் முடிச்சிட்டிங்களோ அவங்க மட்டும்தான் எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணி நல்லா அந்த பார்டரில் வராமல் நம்ம ஒரு சேஃப் கேட்டகரியில் போய் உட்கார முடியும். அதை விட்டுட்டு எக்ஸாம் வந்தால் தான் படிப்புன்னு சொன்னிங்கன்னா அது எக்ஸாம் டைம் டேபிள் வந்து 60 நாள் 70 நாள் தான் கொடுப்பாங்க. அது எதனால்னா அது அவங்களுக்கான ப்ராசஸிங், சென்டர் அலோகேஷன் பண்ணுறது, ஷாப்புங்க போகிறது, அந்த கொஷின் பேப்பர் ரெடி பண்ணுறது, பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, அங்கே போய் சேர்த்துறதுக்கு சென்டர் ரெடி பண்ணி இதுக்கான டைம் தானே தவிர படிக்கிறதுக்கான டைம் அது கிடையாது. அது நிறையா பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எக்ஸாமுக்கு ரொம்ப டைம் கம்மியாக கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு படிக்க டைம் ஒன்றும் தள்ளி போடுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறீங்க. அது எவ்வளோ பேர் அதுக்குன்னே வருஷக்கணக்காக படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் என்னென்னு நினச்சி பாருங்கள். புதுசாக வந்துட்டு எக்ஸாம் வந்தோன்னே பரவாயில்ல நம்மளும் இப்போ போஸ்டிங் போகணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்படுறது. ஆனால் நீங்களும் முன்னாடி இருந்தே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆகணுமா இல்லைங்களா? நம்ம எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது யார் 2 ரிவிஷன் முடிச்சு நான் 3 ரிவிஷன் முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அந்த ஒரு எக்ஸாம் வந்து கஷ்டமே கிடையாது. ஈஸியாக ரிவிஷன் இன்னும் 2 ரிவிஷன் போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பார்த்துக்குங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. தள்ளி போகுதுன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தான் தள்ளி போகுது. டைம் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக உள்ளார செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க, ஷெட்யூல் போடுங்க.
மெட்டீரியல் நிறையா பாருங்கள், எழுதி பாருங்கள். இது assistant professor பொறுத்த வரைக்கும் நிறைய டிஸ்கிரிப்டிவ் இருக்கிறதுனால நீங்கள் எல்லா யூனிட்டும், ஏன்னா மெட்டீரியலே உங்களுக்கே தெரியும், சிலபஸ்ஸே ஒரு சில மேஜருக்குலாம் 4 பக்கம் 5 பக்கம் போகுது. அதனால் அந்தளவுக்கு கொஞ்சம் பெருசு தான். ஏன்னா அந்தளவுக்கு ஒர்த்து தான். இருந்தாலும் நீங்கள் படிச்சிங்கன்னா எக்ஸாம் ஈஸி தான். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். Okay friends, thank you.